செல்லக்குட்டீஸ் எல்லாருக்கும் சிறப்பான மாலை வணக்கம். தற்பொழுது அதிக புயல் மழை காரணமாக நாளை பல மாவட்டங்களில் விடுமுறையை அறிவிக்கப் போகிறார். தற்பொழுதே ஆலோசனையை துவங்கி விட்டார்கள் மாவட்ட ஆட்சியர்கள். அதனால் நாளைக்கு விடுமுறை விடக்கூடிய மாவட்டங்கள் உங்களுடைய மாவட்டங்களாக இருக்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்மளுடைய சேனலுக்கு புதிய பார்வையாளர்களாக இருந்தீர்கள் என்றால் மறக்காமல் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூட இருக்க பெல் ஐக்கானை ஆல்ல செட் பண்ணி வச்சுக்கோப்பா. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். தற்பொழுது வேகத்தை அதிகரித்த நம்மளுடைய வந்து பார்த்தீங்கன்னா காற்றழுத்த தாழ்வு நிலை கிட்டத்தட்ட புயல் வந்து பார்த்தீங்கன்னா வேகமாக வந்து தமிழகத்தை நோக்கி நெருங்கி கொண்டிருக்கிறது. அதன் காரணமாக தமிழகத்தில் தீவிரமான மழைப்பொழிவு என்பது இருக்கக்கூடும் என்று சொல்லியிருக்கிறார்கள். அதாவது செங்கல்பட்டு, விழுப்புரம், கடலூர், மயிலாடுதுறை, நாகை, திருவாரூர், தஞ்சாவூர், தென்காசி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி, தூத்துக்குடி, சிவகங்கை, ராமநாதபுரம், தூ தூத்துக்குடி என பல மாவட்டங்களில் வந்து பார்த்திங்கன்னா கனமழையின் தாக்கம் இருக்கிறது. மிக கனமழை தீவிரமாகும் என்று வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய வானிலை ஆய்வு மையம் வந்து தெரிவிச்சிருக்கிறார்கள். இதன் தொடர்ச்சியாக ரெட் அலர்ட் கொடுத்திருந்த மாவட்டங்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா மழைப்பொழிவு தீவிரமாக தொடர்ந்து பெய்து கொண்டிருக்கிறது என்று வானிலை ஆய்வு மையம் வந்து பார்த்திங்கன்னா தகவல்களை ஒன் பை ஒன்னாக வந்து பார்த்திங்கன்னா அடுத்தடுத்து வந்து வெளியிட்டு கொண்டே இருக்கிறார்கள். இதன் தொடர்ச்சியாக திருவள்ளூர், ராணிப்பேட்டை மற்றும் திருவண்ணாமலை, கள்ளக்குறிச்சி, பெரம்பலூர், திருச்சி, பெரம்பலூர்னு வந்து பார்த்திங்கன்னா அரியலூர் இந்த மாவட்டங்கள்லாம் மழைப்பொழிவு, விழுப்புரம், தஞ்சை, புதுக்கோட்டை மற்றும் வந்து பார்த்திங்கன்னா மயிலாடுதுறை, செங்கல்பட்டு இந்த மாவட்டங்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா தொடர் மழை என்பது இருந்து கொண்டிருக்கிறது. இதனால் இந்த மாவட்டங்கள்லாம் நாளை விடுமுறை வருவதற்கான வாய்ப்புகள் என்பது அதிகமாக இருக்குது. ஏன்னா மழைப்பொழிவு என்பது தொடர்ந்து பெய்தாலும் கொஞ்ச நேரம் விட்டு கொஞ்ச நேரம் விட்டு விட்டு வந்து பெய்து கொண்டிருக்கிறது. ஆனால் மழைப்பொழிவு என்பது நிற்காமல் தொடர்ந்து வந்து பெய்து கொண்டிருக்கிறது ஒரு சில இடங்கள். அதனால் இந்த மாவட்டங்களை கண்டிப்பாக விடுமுறை வரும். வீடியோ பார்த்துருக்க செல்லக்குட்டிஸ் உங்களுடைய மாவட்டங்களில் கனமழையின் தாக்கம் இருக்கிறதா அப்படின்றத மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நிறைய செல்லக்குட்டிஸ் எங்களுடைய மாவட்டங்களில் மழை பொழியுது, ஆனால் விடுமுறையை விட மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கீங்க. இப்போ இப்போ பெய்து கொண்டிருக்க மழையினால கண்டிப்பாக நாளை வந்து பல்வேறு விதமான மாவட்டங்கள் விடுமுறை வரும். ஓகேவா? நான் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் thank you for வாட்சிங்.